தங்க சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருச்சிற்றம்பலம். பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பார்த்தோம். நக்கீரன் சுவாமியின் நெற்றிக்கண்ணுக்கு பயந்து பொற்றாமரை திருக்குளத்தில் வீழ்ந்ததை பார்த்தோம். அப்போது புலவர் ஒரு கொண்ட வந்த சோமசுந்தர பெருமானும் மறைந்தருளினார். அதோட பகுதியை தான், தொடர்ச்சியை தான் நம்ம பார்க்கிறோம். கீரனை கரையேற்றிடல். சோமசுந்தர பெருமானின் நெற்றிக்கண்ணின் செந்தழலால் தாக்குண்ட பொற்றாமரை குளத்தில் வீழ்ந்து முழுகிய நக்கீரர் பெரிதும் துன்புற்றார். நக்கீரர் நிலை கண்டு பொறுக்காத கபிலபாணர் ஆகிய புலவர்கள் அனைவரும் நடுக்கம் கொண்டு அஞ்சினர். நக்கீரர் இல்லாத பிற புலவர்கள் இருந்திடும் தமிழ்ச்சங்கம் வேந்தன் இல்லாத குடியும் நடுநாயக மணியில்லா ஆரமும் நாணமற்றோரின் கல்வியும் போன்றது. சொல் பொருள் ஆகியவற்றில் சொரூபமாக விளங்கும் சோமசுந்தர பெருமானோடு வாதிட்டது பிழையிலும் பெரும் பிழையாகும். ஐயகோ, இப்பெரும் பிழை தீர்வது எவ்வாறோ? இனி நாம் அனைவரும் உய்வது என்பதே அரிதே என்று எண்ணி புலவர்கள் பலவாறு மனம் வருந்தினர். தான் வாசம் செய்திடும் திருக்கைலாய மலையை பெயர்த்த இறை ராவணன் வீணையை ஏந்தி இன்னிசை பாடியதும் மனம் கனிந்து அவன் செய்த குற்றத்தை மன்னித்தருளியதுடன் அவனுக்கு தேரினையும் வாளினையும் தந்தருளிய பெரும் வள்ளல் அல்லவா இறைவன் மகாதேவன். ஆகையினால் அவர் மனம் இறங்கினால் நக்கீரனின் பிழை நீங்குவது உறுதி என்று சங்க புலவர்கள் சண்முக பாண்டியனும் கருதினார்கள். உடனே சோமசுந்தர பெருமானின் திருவடிகளில் விழுந்து வணங்கி அவரை போற்றி துதி செய்தனர். இறைவா, மால்விடை ஏறிய அருளாளரே, அனைத்து உயிருக்கும் அம்மையப்பராக விளங்கும் பேரருளே, நக்கீரர் தான் கொண்ட வித்யா கர்வம் காரணமாக மதியிழந்து தேவியரின் செயலை பிழை என்று உரைத்திட்டு வீண் வாதிட்டார். எனவே தாங்கள் நெற்றிக்கண் செந்தழலுக்கு இறைவானார். இதனால் பொற்றாமரை திருக்குளத்தில் விழுந்து பெரும் துன்பம் அடைகின்றார். நக்கீரரின் பெரும் பிழைதனை மறந்து மன்னித்து பெரும் கருணை காட்டியருள வேண்டும் என்று இறைவனிடம் இறைஞ்சி வேண்டினார். சண்முக பாண்டியனும் சங்க புலவர்களும் சேர்ந்து செய்திட்ட வேண்டுதலுக்கு இறைவன் செவி சாய்த்து நக்கீரர் பால் தன்னிலம் காட்டவும் திருவுளம் கொண்டார். தன் தேவி மீனாட்சி அம்மையோடு எழுந்தருளிய சோமசுந்தர பெருமான் நக்கீரன் வீண்டு கிடந்த பொற்றாமரை திருக்குளத்தருகே சென்று தன் குளிர்ந்த அருட்கண்களால் நோக்கி அருளினார். உடனே பொற்றாமரை குளத்துள் மூழ்கியிருந்த நக்கீரர் தன் கருவி கரண இந்திரியங்கள் அனைத்தையும் சிவபெருமானுடையவனாய் ஆனார். இறைவனின் பெரும் கருணையை எண்ணி பக்தி பரவசத்தோடு நக்கீரர், எம்பெருமானே, உலகை காத்தருளும் அன்னை உமையம்மையின் கூந்தலுக்கு பழுது கூறிய என் கொடிய குற்றத்தை தங்களை தவிர வேறு யார் பொறுப்பர் என்று எண்ணி வியந்தார். உடனே திரு காலத்திநாதர் மீது கைலை பாதி காலத்தி பாதி அந்தாதி என்னும் பாமாலையை கொடுத்து சூடினார்.
பொற்றாமரை திருக்குளத்தில் இருந்து நக்கீரர் தன் அடியாருக்கெல்லாம் திருவடி புனையும் தயாபரனான இறைவனை அந்த அந்தாதி பாமாலையை தன் திருச்செவியை சாற்றி மகிழ்ந்து நீரிலிருந்து நக்கீரனின் கையை பிடித்து கரையேற்றருளினார். தன் கையை பிடித்து கரையேற்றருளிய கருணை பெருங்கடலான சோமசுந்தர பெருமானை அன்னை மீனாட்சியையும் மனதார துதித்து வணங்கிய நக்கீரர் தனக்கு தீங்கிழைத்தோருக்கு கோபத்தையும் நன்மை செய்தோருக்கு பேரருளை காட்டுவது என்னும் இறைவனின் தன்மையை பொருளாக வைத்து பாமாலையை இயற்றினார். ஐயனே, எம் பெரும் பிழையை எண்ணி எண்ணி வருந்துகின்றேன், அடியேனுக்கு அருள் புரிந்திடுவீர் என்று வேண்டினார். பின் இறைவனின் கோபத்தையும் அருட்பிரசாதத்தையும் குறித்து அம்மையப்பரை போற்றி கோப பிரசாதம் என்னும் வசந்த பாமாலையை சூட்டி அம்மையப்பரை போற்றி துதித்தார். மேலும் சிவபெருமானை போற்றி புகழ்ந்து பெருதேவ பாணி திருவெழு கூற்றிருக்கை என்னும் பாமாலைகளை சாற்றி பல முறை இறைவனின் திருவடிகளில் விழுந்து வணங்கினார். சோமசுந்தர பெருமான் தம்மை போற்றி துதித்து வணங்கிய பாமாலைகள் பலவற்றை சூட்டிய நக்கீரருக்கு திருவருள் புரிந்தவுடன், நக்கீரா, முன்பு போலவே உம்மை நன்கு மதித்து போற்றிய சங்க புலவர்கள் கூட்டத்தில் இடம் பெறுவாயாக என்று கூறியருளி மீனாட்சி அம்மையோடு மறைந்தருளினார். பின் நக்கீரரும் பிற புலவர்களும் சங்க செண்பக பாண்டியனும் சங்க மண்டபத்தினை அடைந்து அங்கு தொங்கிக் கொண்டிருந்த பொற்கிழியை அறுத்தெடுத்து தருமிக்கு கொடுத்தனர். மேலும் அவ்வந்தணனுக்கு பாண்டியன் மேலும் பல சிறப்பு பரிசுகளை வரிசையாக கொடுக்க செய்து அனுப்பி வைத்தார். மதுரை தமிழ் சங்கத்தில் புலவர்கள் அனைவரும் கல்வி செல்வர்களாகவே வாழ்ந்து வரலானார்கள். சண்முக பாண்டியனும் தன் தேவியோடு அனுதினமும் சோமசுந்தர பாண்டியனையும் மீனாட்சி அம்மையும் திருக்கோயிலுக்கு சென்று தரிசித்து வணங்கி வந்தான். மேலும் அம்மன்னன் சிவமே பொருள் என்று தெளிந்து திருக்கோயிலுக்கு பல திருப்பணிகளை செய்து சிறப்போடு தன் குடிகள் மனமகிழுமாறு நல்லாட்சி புரிந்து வந்தான். திருச்சிற்றம்பலம்.